கை தொடச்சு தலையில் தொடச்சு அஞ்சல்லையுமே கற்பூரம். உள்ளக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதியாயுள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அப்படி
இங்கே
இருங்க, பூ போடு.
இந்த பக்கம் இங்கே
இந்த
போதும். இந்த விளக்கு இங்கே வா.
இங்கே இருமா, வாமா.
அதுக்குள்ள அங்கே போய் சிக்கிட்டுங்கிறான்.
கை தொடச்சிக்கோ, தலையில்
சொல்லிட்டு.
பத்து. பிரார்த்தனை பண்ணி போட்டு பாத்திர போட்டுக்கணும். நாயகனே விபனையை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தெரிவிப்பாய் விநாயகர் வழிபடும் அவரிடர் கடிகன பதிவர அருளினும் மிகுகொடை வடிகி நற்பயில் வழி வளமுறை இறையே.
பல்லுக்கு பையன் தூக்கி இருக்கிற இருங்க மூடத்துக்கு அப்புறம் கூப்பிடு.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாக்கும் செய்கரும்பும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் குருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தங்கை. கஜானனங்குதகணாதிநேபிதங்கு பலசாரவர்த்திதம் உமாசுதம் யோக விநாச காரணம் நமாமி. விக்னேஸ்வர பாதபங்கஜ மூஜிக வாகனமோகதஸ்த சாமரகர்ண விரவிதோத்தர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. இல்லக விளக்கது எடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே. பூலியர்கோன் பொழித்த புகழிர்கோன்கள் போற்றி ஆளிமிசைக்கல் மிதப்பில் அணிந்திபிரான் அடி போற்றி வாலி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமணி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. தத்து மூவை மூன்றும் தலலல முத்து மூரன் முகிழ்ந்த நிராமய சித்து மூர்த்திதன் தாளினை சேரரு 63 பதமலர் போற்றுவோம்.
எல்லாம் ஜீவன நின்றாய் போற்றி, சுடர்ந்த இறைவா போற்றி, கொள்ளார் மழுவாட்படையாய் போற்றி, கொள்ளும் கூற்றுண்ட உதைத்தாய் போற்றி, கல்லாதார் காட்சி கரியாய் போற்றி, கற்றார் இடும்பை களைவாய் போற்றி, வில்லால் விண்ணரணம் எய்தாய் போற்றி, வீரட்டங்காதல் விமலா போற்றி போற்றி, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கு மன்னனடி போற்றி, சீரார் பெருந்தனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிறுமுருகனி மலர் பூங்குழல் போற்றி, உத்திரை துடித்தோல் போற்றி, கரும்புருவ சிலை போற்றி, கவனியருக்கு பால் சுரந்த கலசம் போற்றி, இரும்பு மனுங்குலை தன்னை எடுத்தாண்டு அங்கே இருக்கன் எம்பி நாட்டி அரும்பும் இளநகை போற்றி, அருணும் புரஞ்சனும் அடிகள் போற்றி போற்றி. சலம்புவோடு தூபம் மறந்தறியன், தமிழோடு செய்ப்பாடல் மறந்தறியன், நலம் தீங்கில் உன்னை மறந்தறியன், உண்ணாமல் என்னாவில் மறந்தறியேன், உலர்ந்தார் தலையில் வழிகொண்டு உடல் ஒரு சூளை தவிர்த்து குழாய் அலைந்தேன் அடியேன் அதிக கெடில வீரட்டான துறை அம்மானே. பெரும்பலர்காலை மூழ்கி பித்தருக்கு பக்தராய் அரும்போடு மலர் மூன்றாம் ஆர்வத்தை உள்ளே வைத்து பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் வண்ணம் பாலிக்கும் வேணி பூமி செய்யும் என் அன்பாலிக்குமாறு கண்டு என்புற இன்னம் பாலிக்குமா இப்பிறவியே. ஒளி வளர் விளக்கே உழப்பில்லா உண்ட உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வேன் தெளிவளர்பணியின் திருமணிக்குண்டே சித்தத்து தித்திக்கும் தேனை அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியம்பலம் நாடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை தொண்டனேன் விளம்புமா விளம்பே. கற்பனை கடந்த ஜோதியே கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிலத்தின் மேலாம் சிற்பர வியோமமாம் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடன் செய்கின்ற புங்கழல் போற்றி போற்றி. அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார் மதக் கடலே போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணியே போற்றி, எழுதும் கன்னியா பரமேஸ்வரம்மை திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப
வா.
அவங்க தீர்த்து பார்த்துங்க. சங்கல்பம் கொடுத்துரு, சங்கல்பம் கொடு. ரைட்.
சாமி.
உட்கார். எடுத்திருக்கேன் தண்ணி துணி
நிதிஷ், நிதிஷ், 3 நிமிஷம் வீடியோ மட்டும் எடுங்க, 10 நிமிஷம் எடுக்க வேண்டாம்.
பிடிக்கணும். கொஞ்சம்.